Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே மாதிரி நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் இன்ஸ்டால தான் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு எல்லா ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே தெரியும். நம்ம Pothys மட்டும் இல்லாமல் Pothys சூப்பர் ஸ்டோர்ல இருக்கிற எல்லா கலெக்ஷனும் வரும். Pothys சூப்பர் ஸ்டோர்ல செம்மையான ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. 6 மாசத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய இந்த ஆஃபர் பாத்தீங்க அப்படின்னா ஜூலை மந்த்ல 3, 4, 5, 6 இந்த 4 டேஸ் மட்டும் தாங்க இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு வேண்டிய provisions, electronic items, plastic items அப்படின்னு ஏகப்பட்ட திங்ஸ் இருக்குங்க. எது வேணாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஆல்மோஸ்ட் எல்லாமே மேக்ஸிமம் ஆஃப் the things உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபரோட லாஸ்ட் டே நாளைக்கு தாங்க. ஸோ நாளைக்குள்ள நீங்க வாங்கிடணும். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது டசர் JUTE SILK சாரீஸுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது அழகான ஒரு க்ரீனில் பார்க்குறீங்க. 1355க்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான இந்த சாரீங்க. லைட் க்ரீனில் ஃபுல்லாக சில்வரில் உங்களுக்கு கொடி பேட்டர்னில் போட்ட மாதிரி ரொம்ப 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 அழகாக இருக்குது. நல்ல கிராண்டான பல்லு, பல்லு ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் அண்ட் அழகாக டபுள் சைட் பார்டர். பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு ஈக்குவல் பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ. கலர் பார்த்தீங்கன்னா எல்லாமே மைல்டு ஷேடில் காட்ட போகிறேன். ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது அழகான எல்லோ, நல்லா மைல்டு எல்லோ, பட் ரொம்ப ரிச்சாக இருந்தது பார்க்க. இந்த டைப் ஆஃப் சாரீ எல்லாமே நல்லா ரிச்சாக இருக்குங்க. 1355 தான் எல்லாமே. அடுத்தது இந்த சாரீ, வாவ், சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ அழகான கலர், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச கலர் பீச் கலரில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான சாரீ 1055க்கு. ஆல்மோஸ்ட் டிசைன் எல்லாம் ஒன்றுங்கிறதுனால தான் நான் காட்டல. அடுத்து இந்த பீச்சை பாருங்க, அதே மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி இன்னும் மைல்டு ஷேடில் உங்களுக்கு பீச். அடுத்தது டபுள் கலரில் நீங்கள் பார்க்குறீங்க. இத்தனை நேரம் சிங்கிளில் பார்த்துட்டு இருந்தீங்க, இப்போ வந்து டபுள் கலரில் பார்க்குறீங்க. 1415க்கு நல்ல ஒரு distemper green with navy blue combo and body ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க கலர். பட் என்னதான் இருந்தாலும் எனக்கு டபுள் கலரோட சிங்கிள் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாருங்கள், பேபி பிங்க்கு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ், அழகழகான சாரீஸ் நிறைய வந்து அப்படியே குமிஞ்சிருக்குங்க. நம்ம Pothysலேயும் உங்களுக்கு 50% வரைக்கும் ஆடி தள்ளுபடி போயிட்டுருக்கு. அடுத்தது இந்த சாரீ பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லான காப்பர் சல்ஃபேட் ப்ளூவில் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த சாரியெல்லாம் அதே இடத்துல வச்சு பார்த்தா உங்களுக்கு சரியாக காட்ட முடியாதுன்னு கொஞ்சம் தள்ளி ஒரு டேபிளுக்கு கொண்டு வந்துட்டேன். இதில் எல்லாமே செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்டே எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ப்ளூ கலர் எடுத்திருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. ப்ளூவில் அழகாக சில்வர் ஜரி டபுள் சைட் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சைஸில் டபுள் சைடு ஜரி போட்ட மாதிரி சில்வரில். அண்ட் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அழகான இந்த ஒரு மாதிரி ஒரு லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. கிராண்டான பல்லு, செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ. அண்ட் இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ப்ளவுஸில் குட்டி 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 சில்வர் ஒர்க். இது எல்லாமே சில்வர் பிரிண்ட் எல்லாம் கிடையாதுங்க. ஃபுல்லாக வீவிங் த்ரெட்டில், சில்வர் த்ரெட்டில் வீவ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்க. 1685 இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க.
செம்ம அழகாக இருக்குது. இது மாதிரி நிறைய வைப்ரண்ட் கலர்ஸ் இருக்குது, எல்லாமே நான் காட்டுறேன். அடுத்தது பாருங்கள், அதே சேம் டைப் தான், அதே சேம் 3685 தான். பட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்கிஷ் ரெட், ரெட்டிஷ் பிங்க் அப்படின்னு சொல்லலாம். பிங்க் மாதிரியும் இருக்கும், ரெட்டு மாதிரி இருக்கும். குங்கும கலர்னு சொல்லுவாங்கல்ல பட்டு சாரியில், அது மாதிரி தாங்க. இது எல்லாமே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சாரி ரேஞ்சில் தாங்க இருக்குது. ஸோ தாராளமாக இதெல்லாம் வந்து ஒரு ஃபெஸ்டிவலுக்கோ இல்லை ஒரு டெம்பிளுக்கோ இல்லை ஒரு வெட்டிங்க்கோ நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். முக்கியமாக கன்வீனியன்ட்டான சாரீங்க. அடுத்தது பாருங்க, மஸ்டர்ட் எல்லோ 1685. நல்ல அழகான கோல்டு கலர்ல செம்மையா இருந்ததுங்க. நார்மலாகவே எல்லோ பார்த்தா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதுலேயே இது கோல்டன் எல்லோ கேட்கணுமா? இங்கே பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. ஸோ பல்லு நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. அப்படியே இடம் விடாமல் அப்படியே ஃபுல்லாக ஜரி பேட்டர்ன்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பரான சாரீஸுங்க. நிஜமாவே இந்த ப்ரைஸ்க்கு இது வேர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சாரீஸ். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுவும் இப்போ ஆடி ஆஃபர் வேறு போயிட்டுருக்கு. எல்லாமே 50% ஆஃபரில் இருக்குது. ஸோ சூப்பரான கலெக்ஷன். ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். அடுத்தது நல்ல சில்லி ரெட்டில் நம்ம பார்க்குறோங்க. சேம் டைப் ஆஃப் சாரீ தான், பட் ரொம்ப அழகாக இருந்ததுங்க சில்லி ரெட்டு. நல்லா அந்த ரெட்டுக்கும் அந்த ஜரி ஒர்க்குக்கும் அப்படியே பளிச்சுன்னு இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லா சாரியுமே அழகாக இருந்தது. இதுதான் அதுதான் எனக்கு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக சில கலர்ஸில் அந்த ஜரி பேட்டர்ன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, சில்வரில் உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் க்ளோஸ்அப்பில் காட்டுற ஒரு பேரட்டுங்க. ஒரு ஒரு சின்ன பிளான்ட்ல ஒரு பேரட் உட்காந்துருக்கிற மாதிரி ஜரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி நம்ம இத்தனை நேரம் பார்த்துருக்க மாட்டோம், ஜஸ்ட் மைல்டாக தான் பார்த்துருப்போம். அதனால தான் நான் கீனாக காமிச்சோம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ அதுலேயும் இந்த மாதிரி டார்க் க்ரீன் எல்லாம் அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. 1685 எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கரும் பச்சை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, டார்க் பிளாக்கிஷ் க்ரீன் அந்த மாதிரி ஒரு கலருங்க. இதில் பாருங்க அந்த சில்வர் ஜரியோட ஒர்க் எவ்வளோ பிரைட்டாக தெரியுதுன்னு. அதுலேயும் அந்த நான் சொன்ன மாதிரி அந்த பேரட் அந்த பிளான் அந்த செடியில் உட்காந்துருக்கிறது, ஐ மீன் அந்த குட்டி பிரான்ச்சில் உட்காந்துருக்கிறது அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி நல்லா கிராண்டான பல்லு ஃபுல்லாக ஜரி ஒர்க்கில் அட்டகாசமாக இருக்குது. இதுதான் உங்களுக்கு பிளவுஸ். பிளவுஸ் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி குட்டி குட்டி ஒரு ஃப்ளாரல் ஒர்க். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நேவி ப்ளூவில் பார்க்குறோம். 1685க்கு பார்க்க அப்படியே ஒரு பிளாக் மாதிரி இருக்குல்லங்க. பட் இது நேவி ப்ளூ. நேவி ப்ளூவில் சேம் பேட்டர்ன் தான், பட் கலர் மட்டும் தான் எல்லா சாரீஸுமே வேறு வேறையாக நான் காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீங்க. நேவி ப்ளூலேயும் பாருங்களேன் எவ்வளோ பளிச்சுன்னு அந்த இது தெரியுது. சரி ஒர்க்லாம் செம்மையாக இருந்ததுங்க சாரீ பார்க்கறதுக்கு. Dark navy blue. So யாருக்காவது நீங்கள் பிளாக் கட்டணும்னு ஆசை, ஆனால் பிளாக் யூஸ் பண்ண மாட்டேன்னு நினச்சிங்கன்னா இந்த கலரை சூஸ் பண்ணலாம். பார்க்க அப்படி பிளாக் மாதிரியே இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. குட்டி குட்டி புட்டாஸ், புட்டா ஒர்க்ஸோட ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல் சாரீங்க. ஸோ அப்படியே பார்த்தா எல்லா சாரியுமே அழகாக இருக்குது. நிஜமாக எதை வாங்குறதுன்னு கன்ஃபியூஸ் ஆகும். அந்த அளவுக்கு அழகழகான சாரீஸ் நிறைய வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம Pothys-ஐ வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
எக்கச்சக்கமாக இந்த ஆடியில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. ஸோ இனி ஆடிக்கு அப்புறம் வரது எல்லாமே உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் தான். ஸோ ஃபெஸ்டிவலுக்கு இப்போவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிடலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது டார்க் பீச்சில் பார்க்குறீங்க. முன்னாடி பீச்சிஷ் பிங்க்கு பார்த்தோம். இது நிஜமாவே பீச்சே பீச்சுங்க. செம்ம சூப்பரான கலர், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. நார்மலாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது பீச் பிடிக்கும். அதில் அழகான ஒரு ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது சில்வர் ஜரி தான், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்தது இது வந்து நேவி ப்ளூலேயே உங்களுக்கு அந்த ஷேடு வேறு. முன்னாடி நான் காட்டின ஷேடு வேறு, இது வேறு. இது பளிச்சுன்னு நேவி ப்ளூங்கிறது உங்களுக்கு பளிச்சுன்னு பார்த்த உடனே தெரியுது. அதுக்கு தான் டிஃப்ரென்ஷியேஷன் காமிச்சிருக்கேன் பாருங்களேன். இது வந்து உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ மாதிரி வரும், பிளாக்கிஷ் நேவி ப்ளூ. இது பார்த்தீங்க அப்படின்னா நேவி ப்ளூ, நல்லா பளிச்சுன்னு ப்ளூ ஷேடு அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ப்ளூங்கிற அந்த ஷேடு கம்மியாக தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சாரீ தான். அதுக்காக தான் ஜஸ்ட் கம்பேரிசனுக்காக எடுத்து காமிச்சிருக்கேன். கலர் வேறு வேறு அப்படின்னு சொல்கிறதுக்காக எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணலாம். நம்ம Pothysல பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குங்க. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம Pothysல ஒரு புதுசாக ஒரு ஸ்கீமுங்க. இந்த ஸ்கீமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிஃப்ட் வவுச்சர் உங்களுக்கு பிடிச்ச அமௌண்ட்டில் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு அந்த கிஃப்ட் வவுச்சரை உங்கள் லவ்ட் ஒன்ஸ்க்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்கோ பர்த்டே இல்லை ஆனிவர்சரி ஏதாச்சும் வந்துச்சுன்னா நீங்கள் அதை கிஃப்ட்டாக அவங்ககிட்ட கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண சொல்லிக்கலாம். அவங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற Pothysல எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you next video. Bye.